என் இனிய அன்பர்களே, திருமந்திரத்தில் நாம் பார்க்கப் போகும் இன்றைய மந்திரம் இருநூற்று நாற்பத்தி நான்கு. திறம் தரும் முத்தியும் செல்வமும் வேண்டின் மறந்தும் அறநெறியே ஆற்றல் வேண்டும். சிறந்த நீர் ஞாலம் செய் தொழில் யாவையும் அறைந்திடில் வேந்தனுக்கு ஆறில் ஒன்று ஆமே. மறுமைக்கு மேன்மை தரும் பேரின்ப வீட்டையும் இம்மைக்கு பெருமை சேர்க்கும் பொருள் செல்வத்தையும் அடைய வேண்டும் என்றால் தன்னை மறந்த நிலையிலேயும் அறச்செயல்களையே செய்ய வேண்டும். உயிர் வாழ சிறந்ததான நீர் சூழ்ந்த இந்த உலகில் செய்யும் தொழில்கள் அனைத்தையும் பற்றி சொல்வதானால் அவற்றில் ஆறில் ஒரு பங்கே பெறத்தக்க உரிமை பொருள் வரியாகும். இது ஒரு அரசனுக்கான தகுதியாக சொல்லப்பட்ட பாடல். ஆனால் இன்று அனைவருக்குமே பொருந்தக்கூடியது. மறுமைக்கும் மேன்மை தரும் பேரின்ப வீட்டையும் இம்மைக்கு பெருமை சேர்க்கும் பொருள் செல்வத்தையும் அடைய வேண்டும் என்றால் தன்னை மறந்த நிலையில் கூட அரசியல்களைத்தான் செய்ய வேண்டும். அந்த பாடல் மீண்டும் படிக்கிறேன். திறன் தரும் முத்தியும் செல்வமும் வேண்டின் மறந்தும் அறநெறியே ஆற்றல் வேண்டும். சிறந்த நீர் ஞாலம் செய் தொழில் யாவையும் அறைந்திடில் வேந்தனுக்கு ஆறில் ஒன்றாமே. நாளை இன்னொரு மந்திரத்தோடு இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.